கோவை மாவட்டத்தில் சித்ரா பகுதியில் சர்வதேச விமான நிலையம் பின்புறம் காலியிடம் உள்ளது. அப்பகுதியில் நேற்று இரவு சுமார் 11 மணி அளவில் வினோத் என்பவருடன் கல்லூரி மாணவி காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்துள்ளார். அந்த வழியாக வந்த 3 பேர் இளைஞர்கள் வினோத்தை தாக்கிவிட்டு அந்த மாணவியை தூக்கிச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர்.
எல்லாம் பாத்தீங்க ஸ்ட்ரென்த் அண்ட் பர்சன் தான். ஓகேவா? நான் இந்த 5 பேரை நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். இது 4 மீட்டர், ஓகேங்களா? அங்கிருந்து 5 மீட்டர், பட் நான் நிக்கிற 1 மீட்டர் முன்னாடி நிற்பேன். 4 மீட்டர்ல என்ன அவங்க தூக்கிட்டு வர முடியாது, தூக்கிட்டு வரதுக்கோ இழுத்துட்டு வரதுக்கோ முடியாது. 5 பேர் இருக்காங்க, இன்னும் 5 பேர் சேர்ந்தாலும் இது பாசிபிள் கிடையாது. ஓகேங்களா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Master KANNAN. நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கேன், இப்ப நடந்த Coimbatore சம்பவம் நீங்க தெரியும் உங்களுக்கு. ஒரு பெண்ணை வந்து 3 பேர் கிட்னாப் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், செல்ஃப் டிஃபென்ஸ் வரும்போது பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிட்னாப்பிங் விஷயம் பெண்கள் ரொம்ப முக்கியமானது. நான் பல வீடியோ போட்டிருக்கேன். இப்ப சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் பாத்தீங்க. இப்ப 5 பேர் இருக்காங்க, எல்லாம் டீம் பாய்ஸ் தான் எல்லாமே. எல்லாம் பாத்தீங்க ஸ்ட்ரென்த் அண்ட் பர்சன் தான். ஓகேவா? நான் இந்த 5 பேரை நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். இது 4 மீட்டர், ஓகேங்களா? அங்கிருந்து 5 மீட்டர், பட் நான் நிக்கிற 1 மீட்டர் முன்னாடி நிற்பேன். 4 மீட்டர்ல என்ன அவங்க தூக்கிட்டு வர முடியாது, தூக்கிட்டு வரதுக்கோ இழுத்துட்டு வரதுக்கோ முடியாது. 5 பேர் இருக்காங்க, இன்னும் 5 பேர் சேர்ந்தாலும் இது பாசிபிள் கிடையாது. ஓகேங்களா? நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். இந்த மாதிரி டெக்னிக் செல்ஃப் டிஃபென்ஸ் பாத்தீங்கன்னா எங்களுடைய கமாண்டோ ஃபிட்னஸ் அண்ட் ஃபைட் கிளப்ல தான் பிராக்டிகலா ரியலா சொல்லி தரோம். இதை நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. 5 பேருக்கு அவசியம் இல்லை, ஃபர்ஸ்ட் நீங்க ஒவ்வொருத்தரா ட்ரை பண்ணுங்க. நான் சேலஞ்சுக்காக சொல்றேன், 5 பேரை என்ன தள்ளிட்டு வர முடியாது என்னோட ஈவெண்ட். இவங்களுக்கு இது வரைக்குமே நான் சொல்லல நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? பட் நான் உங்களை அடிக்க மாட்டேன் மட்டும் சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க இது வரைக்கும் என்ன இழுத்துட்டு வரணும், தூக்கிக்கிட்டோ இழுத்துக்கிட்டோ வர ட்ரை பண்ணும். நான் என்ன பண்றேன் அப்படிங்கறத மட்டும் பாருங்க. ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இதே போல் டெக்னிக் என்ன பண்ணும் நீங்க ஃபாலோ பண்ணணும். ஓகே, ரெடி பாருங்க. ஓகே சார், நீங்க எப்படி நான் தூக்கலாம் என்ன? ஓகேவா? என்ன தூக்க நீங்க ட்ரை பண்றீங்கனாலே நான் என்ன பண்றேன் அப்படிங்கிற டார்கெட். ஓகே ரெடி, நீங்க தூக்க ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸ்டாப். புரியுங்களா? நீங்க டெக்னிக் ஃபாலோ பண்ண பாத்தீங்களா? எனக்கு டார்கெட் நான் போக கூடாது. ஓகேங்களா? இவங்களுக்கு நான் டெக்னிக் சொல்றதில்ல, ஜஸ்ட் நான் வந்து ஃபைட்டும் பண்ணல, டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணேன். கீழே படுத்துட்டு நான் ஃப்ரீயா இருக்கக்கூடாது, மல்டிபிளா இன்னொருத்தர் பிடிச்சிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெக்னிக் புரிஞ்சிருக்கும். இப்போ நான் பண்ணிட்டேன் என் பாடி வெயிட்டுக்கு. ஓகே, இது என் டீம்ல உள்ள இருக்க ரொம்ப பாடி வெயிட் கம்மியான எவ்வளவு கிலோப்பா? எத்தனை கிலோ? 50 கிலோ. மாஸ்டர் ஆனந்த், சிலம்ப மாஸ்டர் ஆனந்த் இந்த டெக்னிக் போனாப்ல. ஃபுல் வீடியோ பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த பாருங்க, ஃப்ரீயா நீங்க உங்க வேலையை பாருங்க. முயற்சி நீங்க உங்க டெக்னிக் ஜஸ்ட் ரொம்ப நாள் இல்ல, ஒரு 30 செகண்ட் ஒரு ஸ்டடி பண்ணாலே போதும். நீங்க இதுல என்ன பண்ணக்கூடாது, நம்ம வீடியோ எடுக்கிறோம், ஐயோ அவரை இழுத்துட்டு போக கூடாது, அந்த மைண்ட் செட்ல நீங்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் கொஞ்சம் கிளியரா இருக்கும். 5 பேரை கண்டிப்பா தூக்கிட்டு போயிருவாங்க. பட் உங்க வேலை விடக்கூடாது. ரெடி ஸ்டார்ட். முடிஞ்சு. எஸ், ரெண்டு பேர், ரெண்டு பேர். கால் லாக் பண்ணு, லாக் பண்ணு, லாக் பண்ணு, லாக் பண்ணு, லாக் பண்ணு. மல்டிபிள் கால் லாக் பண்ணுங்க. விட்டுறக்கூடாது, விட்டுறக்கூடாது. Right, very good, super super.
ஓகே, விட்டுறாங்க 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 விட்டுறாங்க. ஓகே, கடிக்கலாம், தப்பு இல்ல, கடிக்கலாம் கடிக்கலாம். ஓகே, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணா கடிக்கலாம். Okay, super, very good very good very good. Okay, அப்படியே பாருங்க, அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்க, பாத்துங்க. ஓகே, இதான் விஷயம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, மல்டிபிளா புடிச்சாரு, இது போல அவங்க பிடிக்கணும். ஓகே, வெரி குட், சூப்பர். பாருங்க, ஓகே, அப்படி எடுத்துங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றோம். ஓகே, வெரி குட், சூப்பரான வெரி குட். பாத்துங்க, அதாவது சிம்பிள் டெக்னிக்ஸ் தான், ஆனா நீங்க சரியா பண்ணணும். ஓகேவா? இது ஒரு நாள்ல வராது. என் அண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 இயர்ஸா ஒரு ஆனந்த் மாஸ்டர், இவரும் சிலம்ப மாஸ்டர் தான். ஜஸ்ட் ஒரு இருக்கிறது பாத்தீங்கன்னா தெரியும், பாடியில உங்களுக்கு கரண்ட் இருக்கணும். ஜஸ்ட் ஒரு 7. ஓகேங்களா? 7 பாத்தீங்கன்னா கீழே பாடி தூக்குறாங்க, டப்பு வேணும், செகண்ட்ல நீங்க கீழே வந்துடணும். ஓகேவா? ஆப்போனண்ட் கால் லாக் பண்ணிடணும். மல்டிபிள் தூக்குறாங்களா, யாரும் எங்கிட்ட உங்களுக்கு பக்கம் கிரிப் பிடிச்சிக்கணும். நீங்க கீழே விழுந்தா மட்டும் பார்த்தாரு. ஓகேங்களா? டெக்னிக் வீட்டுல பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இந்த இளைய சமுதாயத்துக்கு நடந்துட்டு இருக்க அநீதிக்கும் கொடுமைக்கும் இது மிகப்பெரிய நேச்சுரல் செல்ஃப் டிஃபென்ஸ் சொல்லுவாங்க. அப்படி உள்ள உள்ள வாங்க. Okay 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 friends, okay, வீட்டில் நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ரியல் செல்ஃப் டிஃபென்ஸ்ங்கிறது இது போல தான் இருக்கும். எங்களுடைய commando fitness and fight club Chennai மாங்கால ஆரம்பிச்சிருக்கிற இந்த செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு முடிஞ்சளவு நீங்க வந்து நேரடியாக கத்துங்க. இல்லைன்னா ஜனவரியில செகண்ட் வீக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் கேம்ப் வச்சிருக்கோம். ஓகேங்களா? Real self defence and fitness அது ஒரு ரேட் ஆகும். பட் வந்து அதிகபட்ச டார்கெட் செல்ஃப் டிஃபென்ஸ் தான். கண்டிப்பா டேட் நாங்க அப்டேட் கொடுக்குறோம், வந்து நீங்க கலந்துக்குங்க, மறந்துடாம. ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you, Jai Hind. Okay.